ரமேஷ் சேதுராமன், நான் உங்களை இந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்கிறேன். ரமேஷ், இப்போ இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து இப்போ மறுபடி 2023 ஜனவரிக்கு அப்புறம் இன்றைக்கு நேற்று 10/8/2024 மறுபடி அவர்கள் ஆகஸ்ட் மாதம் இந்த அறிக்கையை மறுபடி விட்டுருக்காங்க. இதில் குற்றம் சாட்டப்பட்டவர் மாதபி பூச். மாதபி பூச் வந்து அவருக்கு அவருடைய மொத்த சொத்துக்கள் 10 மில்லியன் US dollar என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு IAS அதிகாரி இல்லை, இருந்தாலும் கூட அவர் CEO-வாக பணியாற்றியிருக்கிறார். ஒரு மிக முக்கியமானதில் செவியில் 22 அவர் தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்க? JPC joint parliament committee தேவை என்று காங்கிரஸ் இன்றைக்கு டிமாண்ட் பண்ணுது. ஜேபிசிங்கும் போது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நிச்சயமாக வேண்டும். அதாவது முதல்ல வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்ஸா இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பொதுவான பொருளாதார பின்புலம்னு பாத்தீங்கன்னா பெருசா இருக்காது.
ம் சரி,
அவங்க கோடிக்கணக்கான சொத்துக்களை நிர்வகிப்பவர்கள் அப்படின்னா அரசுக்கு நிர்வகிப்பவர்களா இருக்கலாமே தவிர அவங்களுக்கு சொந்தமா எந்த அளவுக்கு சொத்து இருக்குங்கிறது எல்லாருக்குமே
இருக்க வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை.
ம்
அதாவது நான் சொல்றது நேர்மையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருக்கும் பொதுவா நம்ம எல்லாரையும் நேர்மையா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
நேர்மையா கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த ரெண்டாவது விஷயம், ஏதாவது தவறு இந்த மாதிரியாக செய்யும் பட்சத்தில் அவங்க மாட்டினாங்கன்னா, கையும் களவுமா பிடிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எவ்வளவுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம் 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 ம்
ஆனால் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல ரொம்ப பெரிய பொசிஷன்ல இருந்தவங்க எப்பவுமே என்ன மாதிரியாக வேலை செய்வாங்கன்னாக்க தங்களுக்கு என்ன லாபம்.
ம் ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அரசு வந்து எப்பயுமே பொதுவா வந்து ஒருத்தரை வந்து வேலையை விட்டு சுலபமா நீக்கிறார்.
ம் ம்
காரணம் என்னன்னா, அரசு நடத்துவது சேவை, அரசு நடத்துவது வியாபாரம் அல்ல.
ம்
இந்த தனியார் நிறுவனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம 1500 1 லட்சம் ஊழியர் இருக்காங்கன்னா 2000 ஊழியரை நீக்கணும்னா நமக்கு வந்து இவ்வளவு லாபம், அந்த லாபத்துல பங்குன்னா 10% வந்து பாத்தீங்கன்னா சிஇஓக்கு சேலரியா போகும்.
ம் ம் அவ்வளோதான். ம்
இந்த மாதிரியாக ஒரு மனநிலையுடன் இருப்பவர்கள் அவங்களெல்லாம் போட்டு நீங்க வந்து இந்த மாதிரியாக கவர்மெண்ட் என்டிட்டிஸ்ல இந்த மாதிரி ஹை லெவல்ல உட்கார வைக்கும் போது அவங்க வந்து இந்த அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்வாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை வந்து பொதுமக்கள் கிட்ட நம்ம விட்டுருவோம்.
ம் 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 சரி.
காரணம் இன்னொரு விஷயம், இதுல வந்து எல்லாத்துலயுமே அதாவது அரசு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க அது இவங்க என்ன சொல்ற அரசியல்வாதிகள் இல்லைன்னா ஆபீசர்ஸ் இருக்காங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்கு, ஆபீஸ் ஆஃப் ப்ராஃபிட்னு ஒண்ணு இருக்கு.
சரி, ம் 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 ம்
அப்படின்னா என்ன, நீங்க ஒரே சமயத்துல 2 அலுவலக இதை வந்து நிர்வகிக்க முடியாது, 2 சேலரி வாங்க முடியாது, இந்த மாதிரியாக பல விஷயங்கள் இருக்கு. அதனால அது ஒண்ணு.
ம் ம் ம்
ரெண்டாவது, பொதுவாகவே கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஒண்ணு சொல்லுவோம்.
ம்
அப்படின்னாக்க என்னன்னாக்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நானே ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலை செய்கிறேன்.
ம் ம்
நாளைக்கு அரசு என்ன கூப்பிடுறாங்க, கூப்பிட்டுட்டு இந்த அப்பா இந்த இந்த எந்த நிறுவனம் அந்த துறையில இருக்கோ அந்த துறை சம்பந்தப்பட்ட இதுல வந்து எனக்கு ஒரு பதவியை கொடுக்குறாங்க, முக்கியமா டெசிஷன் மேக்கிங் பதவி.
ம் ம்
நான் நாளைக்கு அந்த துறை அந்த அந்த பர்டிகுலர் நிறுவனம் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபைல் வந்ததுன்னா நான் அதை பார்க்க கூடாது.
ம்
காரணம் என்னன்னா அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ம்
இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் என்னால பல விஷயங்களை நம்ம வந்து கடந்த காலங்கள்லாம் கொடுத்து காட்டப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து இந்த நம்ம காப்பர் அப்படின்னு சொன்னாக்க வந்து நமக்கு ரொம்ப ஃபேமஸ் தூத்துக்குடியில இருந்த ஒரு நிறுவனம்.
ம் ம் ம்
அந்த நிறுவனத்தை வந்து ஓன் பண்ணவங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து வக்கீலா இருந்தவர் முன்னால ஒரு நிதி அமைச்சரா இருந்தார். அவர் எவ்வளவு ஃபேவர் எல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம். அதெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு கேள்விக்கு உட்பட்டதுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
டைரக்டா இது இல்லைன்னா கூட, பதவியில இல்லைன்னா கூட ஒரு கடந்த காலங்கள்ல பதவியில் இருக்கக்கூடிய பதவியை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் நிறுவனமோ மற்ற நிறுவனமோ இருந்ததுன்னா அதுல ஒரு டிரான்சாக்சன் இதுக்கு ஒரு பயன் இருந்ததுன்னா அதை எந்த மாதிரியாக அதை வந்து நம்ம வந்து சுட்டி காமிச்சு அது தவறுன்னு சொல்ல பேசியிருக்கோம் அப்படிங்கிறதும் பொது வெளியில இருக்கு.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது நான் வந்து சொல்லிட்டேன், நான் வந்து பண்ணிட்டேன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இவங்க கொடுக்குறாங்க. ஆனா அவங்க தெளிவா அடுத்தடுத்து எடுத்து வைக்க போறாங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நான் திரும்பவும் சொல்லக்கூடியது, இது வந்து மாதவி புச்ச பத்தியோ இல்லைன்னா வந்து அதானிய பத்தியோ கிடையாது.
ம் ம்
தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும்.
கரெக்ட்.
இது இரண்டு ஹிண்டன்பர்குக்கும் அதானிக்கும்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா செபிங்கிற ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க கவர்மெண்ட் பாடி தானே, அதாவது அதானி வந்து போய் நான் ஹிண்டன்பர்க் மேல கேஸ் போட போறேன்னாரு, இன்னி வரைக்கும் ஒண்ணும் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்னு மக்கள் கேட்டு கேட்போம்.
ம் ம் ம்
ரெண்டாவது விஷயம், நியூயார்க்ல போய் கேஸ் போட போறேன், ஆச்சா பூச்சா நாங்க பெரிய ஆள் கிட்ட எல்லாம் பேசுறோம், பெரிய கம்பெனி கிட்ட எல்லாம், ஏன்னா அங்கே வந்தால் எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுங்கிறதுனால வாயை மூடிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அடுத்த விஷயம், இதே மாதவி புச்சு உங்களை பத்தியும் இப்ப சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து செல்வந்தர் தான், பெரிய பணபலம் படைத்தவர், தனியா போகணும்னாலும் போங்க, செபியாக ஒரு கேஸ வேணாலும் ஃபைல் பண்ணணும்னாலும் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான ஒரு இது இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சரி. ம்
இதே கடந்த காலங்கள்ல, நான் இதே வருஷத்துல சொல்றேன், கடந்த காலத்துல மாதவி புச் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆயிருக்கு.
ம் ம்
அது ஆக்சிஸ் பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்
அது திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்களே வந்து வெளிப்படையா இவங்களுடைய நடவடிக்கைகளை பத்தி ஒரு கேள்வி கேட்கும் விதமாக ஒரு கம்ப்ளைண்ட்டையே ஒரு ஃபைல் பண்ணியிருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
சரி சரி சரி.
இந்த மாதிரியாக இவர்களுக்கு இப்ப என்னன்னா வந்து அதானி எதை கேட்டாலும் எங்களுக்கு இது இல்ல, ஃபைல் இல்ல, எங்களுக்கு செய்தி வரல, வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு தகவல் கிடைக்கல, அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் அரசு இருக்கு. அதை செய்ய துப்பில்லை என்றால் இந்த அரசுகள் வந்து நீங்க வந்து இதை நடத்துவதற்கு தகுதியற்றவர்கள் அர்த்தம்.
ரைட்.
ஏன்னா கடந்த காலங்கள்ல சுவிஸ் இது விக்கிலீக்ஸ் விட்டுருங்க, அத ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம வந்து பனாமா பேப்பர்ஸ்ன்னு சொன்னோம் இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐசிஜேவோட அவங்களோட லீக்ஸ பத்தி பார்த்தோம்.
ஆ சரி. சரி. சரி.
இதை இந்த டீடைல்ஸ் எல்லாம் இவங்க என்ன பண்ணாங்க, அதை வச்சு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, நம்ம ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒன்னொரு நடக்கும்போது கடந்து போயிடும். திரும்பவும் சொல்றேன், இது இண்டிவிஜுவல்ஸை பத்தி இல்ல, உடனே என்ன எப்படி சொல்லப்படுதுன்னாக்க, இது வந்து அரசு மீதும் தமிழ் இந்தியா மீதும் நடக்கப்படும் தாக்குதல்.
தெரியாது தெரியாது தெரியாது. சரி.
நான் என்ன கேட்கிறேன், அமெரிக்கால இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்தா செனட்ல உட்கார வச்சு கேள்வி கேட்டு நார் நாரா கிழிச்சிடுவாங்க.
செனட்லையும் நடந்து காங்கிரஸ்லையும் நடந்து சர்வதேச அளவில் பெரிய பூகமாயிரும்.
ஆமா, வச்சு நார் நாரா கிழிச்சிருவாங்க. நம்ம கடந்த காலத்துல ஸ்கேம் நடக்காம இருந்திருக்கு, அமெரிக்கால நடந்திருக்கு.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. ரைட்.
என்ரான்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா விஷயத்தையும் பார்த்தோம்.
100% உடன்படுகிறேன்.
ஆனா அவர்களுடைய முன்னெடுப்பு என்னங்கிற ஒரு கேள்வி.
சரி
ஆனால் இங்கே எப்படி நடத்தப்படுகிறதுங்கிறதும் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு
ரமேஷ், இதுல ஒரு கேள்வி என்னன்னா, ரவிசங்கர் பிரசாத் சொல்றாரு, மோடிக்கு எதிராக நீங்க குறை சொன்னா அது இந்தியாவுக்கு எதிரான குறை.
சொல்லுங்க.
பங்கு சந்தை மார்க்கெட்டை காலி பண்றதுக்கு இந்தியா கூட்டணியும் காங்கிரஸும் முயற்சி செய்யறாங்க.
ம்
இது மோடியின் மீது வெறுப்பு தான், மோடியின் மீது வெறுப்பு தான் இந்தியா வெறுப்பாக மாறிவிட்டது.
ம்
ஏன் நீங்க அப்பா காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் இந்த மாதிரிலாம் கொண்டு வரல அப்படின்னு
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லிடுங்க.
இல்ல இல்ல இல்ல
ஒரு அறிவுசார் தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறிவுஜீவியாக ரவிசங்கர்
சுத்தமா
இருங்க.
பிரசாத் சொல்றார், மோடியின் மீது வெறுப்பு.
இல்ல அவர் பாவம் 2 வருஷமா எதுவும் பதவி இல்லாம இருக்காரு, எதுவும் பதவி எதிர்பார்த்து பேசுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், அதே கார்பரேட்டுகளுக்காக அப்பியர் ஆகக்கூடிய லாயர் தான் அவர்.
ரவிசங்கர்
அதனால அவரை விட்டுருங்க.
சரி
ஆனா நீங்க கேட்கக்கூடிய முக்கியமான விஷயம் திரும்பவும் நான் வருது, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்.
சரி
இன்னைக்கு ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் சொல்றோம்னா 90% க்கும் அதிகமான முதலீட்டாளர்கள், சிறு குறு முதலீட்டாளர்கள் நஷ்டத்தை மட்டுமே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்.
சரி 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 சரி. உண்மை உண்மை.
நஷ்டம் மட்டும்தான்.
சரி வா
அப்படி இருக்கக்கூடிய நிலையில இதுல ஒரு 20-30 செகண்ட் தயவு செஞ்சு, அதாவது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம வந்து மார்த்தட்டிக்கவே முடியாது.
சார், சொல்லுங்க சொல்லுங்க சார். Very good.
மத்த எந்த ஷேர் மார்க்கெட்லயும் இப்படி நடக்கிறது கிடையாது. பாயிண்ட் நம்பர் 1.
ம் ம் ம்
ரெண்டாவது முக்கியமான விஷயம், மத்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க.
ம்
எல்லாமே ஸ்டாக்ஸ் எப்படி இன்னைக்கு இருக்குன்னா, ஒரு பக்கம் சொல்றாங்க ஸ்டார்ட் அப் இதுல வந்து பெரிய எக்கோ சிஸ்டம் யூனிகார்ன்ஸ் உருவாக்கிட்டோம். அந்த யூனிகார்ன்லாம் என்ன நிலையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேசப்பட்ட யூனிகார்ன்கள் எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட் IPO launch பண்ணதுக்கு அப்புறம் பலூன் டீஃபிளேட் ஆன மாதிரி புஷ்ன்னு போச்சு. இன்னைக்கு அவை எல்லாம் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கறதையும் நம்ம தெளிவா பார்க்க முடியும்.
சரி சரி.
இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம், தொடர்ந்து இந்த இதுல ஸ்டாக் மார்க்கெட்ல மேனிப்புலேஷன் நடந்து கொண்டே இருக்கிறது.
உறுதி.
இதனால ரீட்டைல் இன்னும் சொல்ல போனா துபாயில இருந்து கடந்த காலங்கள்ல ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம்ல இன்வால்வ் ஆன ஒரு பர்சன் இன்னைக்கு துபாயில இருந்து அதை ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ம்
நாலாவது முக்கியமான விஷயம், ஏன் இதை வந்து அரசு கண்ணும் காணாம இருக்குங்கிறதுக்கும் இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்.
பார்ட்டிசிபேட்டரி நோட்னு ஒண்ணு இருக்கு.
ரைட்.
அதை கொண்டு வந்தது ரொம்ப பெரிய புண்ணியவான்கள் யூபிஏ காலகட்டத்துல கொண்டு வந்தாங்க. காங்கிரஸும் அதன் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அந்த யூபிஏ காலகட்டத்துல லான்ச் பண்ணாங்க.
ம்
அதுல யார் இன்வெஸ்டர் தெரியாது, யாரு வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தெரியாது.
ம் ம்
அது வந்து எப்படின்னாக்கா, இங்க இருந்து போன கருப்பு பணம் எல்லாத்தையும் சுவிஸ் வங்கியில வச்சீங்கன்னா வருஷத்துக்கு 1% நீங்க அவங்களுக்கு வரி கட்டணும்.
ம்
அதுக்கு பதிலா இதே மறுசுழற்சி செய்து வேற வேற பேரே இல்லாமல் முகங்கள் இல்லாமல் இதை இந்தியாக்குள்ள கொண்டு வந்து அதை ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டு ஸ்டாக் மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணி விலையை கண்ணாப்பின்னா ஏத்தி விட்டு அதை மொத்தமா ஒரு நாளைக்கு வந்து இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து மீடியா மூலமா மற்ற செய்திகள் மூலமா விதைச்சு அதை அவங்க தலையில கட்டிட்டு ஓடி போறதுதான்.
சரி, கரெக்ட்.
இப்போ அதே மாதிரிதான் ஒரு ஸ்டாக் ஒண்ணு நடந்தது, சைனா கம்பெனிகள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தன, அவங்க சேஃபா எக்ஸிட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் புஷ்ஷுன்னு போச்சுங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
Yes yes yes. ரமேஷே, ரமேஷ் இருங்க.
இப்படியாக தொடர்ந்து நமது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மேல சுரண்டல் வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
ரமேஷ் கரெக்ட். ரமேஷுடைய கருத்து ரொம்ப சிறு இன்வெஸ்டருக்கு எந்த லாபமும் கிடையாது. பெர்முடா போன்ற நாடுகள்லையும் துபாயில மால்கள்லையும் உட்கார்ந்து இது இயக்குறாங்கிறது நமக்கு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. ரொம்ப டீட்டெயிலாக பேசுனீங்க. இந்த வழக்கு, இந்த போக்கு, இந்த செபியினுடைய நடவடிக்கை.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், செபி செய்தது சரியில்லை. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் இந்த ரேலி நம்ம வந்து பெருமைப்படுறோம், விச் அதுவே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுவே வந்து ஒரு தவறான இதுதான், ரொம்ப ஹைப்பர் இன்ஃபிளேட்டடா தான் இருக்கு மார்க்கெட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால மிகப்பெரிய பிரச்சனை தான் வந்து வெடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய சிறு குறு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து நஷ்டம் தான். இது வந்து திரும்ப திரும்ப பண்றாங்க. இந்த அரசு வந்து இந்த டிரான்ஸ்பேரன்சின்னு சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரலன்னா இந்த மார்க்கெட்ல இது பிரச்சனையா.